வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். ஒடிசாவில் எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களுக்கு இன்று அடிக்கல் நாட்டுகிறார் பிரதமர் நரேந்திர மோதி. பூரி ஹவுரா இடையே புதிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை தொடக்கம். ஜப்பான் ஜி ஏழு உச்சி மாநாட்டில் ஜோ பைடனை சந்திக்கிறார் பிரதமர் நரேந்திர மோதி. அமெரிக்க வெள்ளை மாளிகை அறிவிப்பு. நடப்பு கரீப் பருவத்திற்கான உரங்களுக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் விவசாயிகளுக்கு மானியம். விலை உயர்வு இல்லை என மத்திய அரசு அறிவிப்பு. கர்நாடகாவில் புதிய முதலமைச்சரை தேர்வு செய்ய இன்றிரவு மீண்டும் கூடுகிறது காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் கூட்டம். இருபதாம் தேதி பதவியேற்பு விழா நடைபெறும் என தகவல். கள்ளச்சாராயம், போதைப் பொருட்களை விற்பனை செய்வோர் மீது குண்டர் சட்டம் பாயும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எச்சரிக்கை. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி பதினைந்து ரன்கள் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை வீழ்த்தியது தில்லி அணி. விரிவான செய்திகள். ஒடிசாவில் எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு ரயில்வே திட்டங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி இன்று அடிக்கல் நாட்டி நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். பிற்பகல் பனிரெண்டு முப்பது மணியளவில் காணொலி காட்சி மூலம் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் பிரதமர் பூரி ஹவுரா இடையே புதிதாக இயக்கப்படும் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலை கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். ஒடிசாவின் ரயில்வே வழித்தடத்தின் நூறு சதவிகித மின்மயத்தை அர்ப்பணிக்கும் பிரதமர் நரேந்திர மோடி பூரி மற்றும் கட்டாக் ரயில் நிலையங்களின் புனரமைப்பு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி உரையாற்றுகிறார். சம்பல்பூர் டிட்லாக்கர் இடையே ரயில் தடம், அங்குல் சுசீந்தா இடையே புதிய அகல ரயில் பாதை, மனோகர்பூர் ரூர்கேலா ஜார்சுகுடா ஜம்கா இடையே புதிய அகல ரயில் பாதை உள்ளிட்டவைகள் பிரதமர் நரேந்திர மோடி நாட்டிற்கு அர்ப்பணிக்கும் திட்டங்களில் இடம்பெற்றுள்ளன. ஜப்பானில் நடைபெறவிருக்கும் ஜி ஏழு உச்சி மாநாட்டில் பங்கேற்கும் பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை சந்திக்கிறார். இதனை வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. Canada, France, Germany, Italy, Japan, England, America ஆகிய ஏழு நாடுகள் பங்கேற்கும் மூன்று நாள் உச்சி மாநாடு ஹிரோஷிமா நகரில் நாளை தொடங்குகிறது. இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி மூன்று நாள் அரசுமுறை பயணமாக நாளை ஜப்பான் புறப்பட்டுச் செல்கிறார். ஜி ஏழு உச்சி மாநாட்டில் அமைதி, நிலைத்தன்மை, வளம், நீடித்த வளர்ச்சி, உணவு, எரிசக்தி பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளது.
இதனைத் தொடர்ந்து பப்புவா நியூகினியா செல்லும் பிரதமர் அங்கு நடைபெறும் இந்தியா பசிபிக் தீவுகள் ஒத்துழைப்பு மாநாட்டிலும் கலந்து கொள்கிறார். பின்னர் ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகருக்கு செல்லும் பிரதமர் மோடி அந்நாட்டு பிரதமர் ஆண்டனி அல்பன்ஸை சந்தித்து முக்கிய ஆலோசனை நடத்துவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கரீப் பருவத்திற்கான உரங்களுக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் விவசாயிகளுக்கு மானியம் வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த மானியம் மூலமாக பனிரெண்டு கோடி விவசாயிகள் பயன்பெற வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுதில்லியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பிறகு மத்திய அமைச்சர்கள் அஸ்வினி வைஷ்ணவ், மன்சுக் மாண்டவியா இருவரும் செய்தியாளர்களை சந்தித்து மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து விளக்கம் அளித்தனர். நடப்பு கரீப் பருவத்திற்கு ஒரு லட்சத்து எட்டாயிரம் கோடி ரூபாய் உர மானியம் வழங்க மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார். இதன் காரணமாக நடப்பாண்டில் உரம் விலை உயர்வு இருக்காது என அமைச்சர் குறிப்பிட்டார். மேலும் சுகாதார ஆராய்ச்சி மற்றும் உலக சுகாதார அமைப்பிற்கு இடையேயான புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கும் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியதாக அவர் கூறினார்.
लेकिन सब्सिडी के पीछे ये ही केवल खरीफ के लिए सेवेंटी थाउजेंड करोड़ रुपया यूरिया के पीछे, थर्टी एट थाउजेंड करोड़ रुपया डी ए पी के पीछे सब्सिडी सब्सिडी के लिए खर्च किया जाएगा। यानी कि एक लाख आठ हजार करोड़ रुपया, एक लाख आठ हजार करोड़ रुपया केवल खरीफ सीजन के लिए किसानों को सब्सिडी फर्टिलाइजर में दी जाएगी। बावजूद भी एम आर पी नहीं बढ़ाई जाएगी। किसान को वही रेट में जो आज urea, D A P, N P K fertiliser उपलब्ध हो रहा है वही रेट में उपलब्ध होता रहेगा और भारत सरकार एक सीजन के लिए कुल मिला के एक लाख आठ हजार करोड़ रुपया का खर्च करेगी।
தகவல் தொழில்நுட்ப உதிரி பாகங்கள் துறையில் உற்பத்தி அடிப்படையிலான பதினேழாயிரம் கோடி ரூபாய் ஊக்கத்தொகை திட்டத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியதாக மத்திய தகவல் தொழில்நுட்பம் மற்றும் மின்னணு சாதனங்கள் துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.
इन सबको ध्यान में रखते हुए बहुत ही एक कॉम्प्रिहेंसिव प्रोग्राम आज अप्रूव हुआ है। In terms of numbers, I T P L I में the budgetary outlay is seventeen thousand crores. The tenure of the program is six years. Expected investment is two thousand four hundred thirty crore. और जैसा आपने टेलीकॉम में देखा, पहले साल में नौ सौ करोड़ एक्सपेक्टेड था, लेकिन सोलह सौ करोड़ इन्वेस्टमेंट हुआ। इसमें भी लग रहा है कि the way things are moving, investment जितना हम एक्सपेक्ट कर रहे हैं उससे ज़्यादा ही आएगा।
கர்நாடகாவில் புதிய முதலமைச்சர் யார் என்பது குறித்த அறிவிப்பு இன்றிரவு வெளியாகிறது. அண்மையில் நடந்து முடிந்த கர்நாடக சட்டப்பேரவைத் தேர்தலில் நூற்று முப்பத்தி ஐந்து இடங்களில் வென்று காங்கிரஸ் ஆட்சியை பிடித்தது. ஆனால் புதிய முதலமைச்சரை தேர்வு செய்வதில் கடந்த சில தினங்களாக இழுபறி நிலை நீடித்து வந்தது. இந்த சூழலில் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் பெங்களூருவில் இன்றிரவு ஏழு மணிக்கு கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இக்கூட்டத்தில் காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவராக சித்தராமையா தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. முதலமைச்சர் வேட்பாளர் போட்டியிலிருந்த கர்நாடக மாநில காங்கிரஸ் தலைவர் டி கே சிவக்குமாருக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கர்நாடக அரசியல் நிலவரம் குறித்து காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தியுடன் ஆலோசனை நடத்திய அக்கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இன்று பெங்களூரு திரும்புகிறார். இதனிடையே பெங்களூருவில் வரும் இருபதாம் தேதி பதவியேற்பு விழாவுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகத்திற்கான வருடாந்திர திறன் மேம்பாட்டு திட்டத்தை வெளியிட்டார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று திறன் மேம்பாட்டு திட்டத்தை துவக்கி வைத்து உரையாற்றிய அமைச்சர், இந்தியாவில் திறன்களுக்கு குறைவில்லை என்று குறிப்பிட்டார். ஆனால் விரும்பிய இலக்கை அடைய திறனை பயன்படுத்த வேண்டியது அவசியம் என்று மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா வலியுறுத்தினார்.
बाद में ऑटोमेटिक सिस्टम में वो ही करते रहेंगे और व्यक्ति एक बार अपनी क्षमता, वो अच्छी बात यहाँ हुई, हमारा में क्षमता का की कोई कमी नहीं है, सवाल है उसको हार्नेस करने का। तो हार्नेस करने के लिए हमें क्या करना चाहिए, उसके लिए ये व्यवस्था बनी हुई है। ये व्यवस्था से आपकी दिशा क्लियर हो जाती है। आप जहां काम करते हैं वहां एक वर्क कल्चर डेवलप हो जाता है। सारी मिनिस्ट्री एक ही वर्क कल्चर से काम करेगी तो आउटपुट अच्छा आएगा। मैं एक एस ओ एम की मीटिंग करता हूं।
தொழில்நுட்ப கருவிகளை ஏற்றுமதி செய்யும் அளவுக்கு இந்தியா நல்ல வளர்ச்சி பெற்றிருப்பதாக மத்திய தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஊடக பிரதிநிதிகளுடன் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் காணொலி காட்சி மூலம் கலந்துரையாடினார். அப்போது பேசிய அவர், கடந்த ஒன்பது வருடங்களாக மின்னணுவியல் உற்பத்தியில் இந்தியா பல மடங்கு வளர்ச்சி பெற்றிருப்பதாகவும் இதன் மூலம் மின்னணுவியல் உற்பத்தியில் நூறு பில்லியன் டாலர் என்ற இலக்கை அடைந்திருப்பதாகவும் தெரிவித்தார். தொலைத்தொடர்பு உற்பத்தியிலும் மொபைல் போன் உற்பத்தியிலும் இந்தியா வலுவடைந்திருப்பதாக குறிப்பிட்ட அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், தொழில்நுட்பத்துறையின் அனைத்து செயல்பாடுகளுக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அனுமதி வழங்கி ஊக்குவித்து வருவதாகவும் கூறினார்.
टैबलेट, लैपटॉप, मोबाइल फोन ये उपलब्ध होने लगता है। जैसा आप जानते हैं, आज से दस साल पहले हिंदुस्तान में जितने मोबाइल फोन उपयोग होते थे उसका अट्ठानवे परसेंट इंपोर्ट किया जाता था। आज उसका एकदम उल्टा है। नौ साल में इतना बड़ा परिवर्तन आया है कि अब जितने मोबाइल फोन उपयोग में आते हैं उसका अट्ठानवे परसेंट हिंदुस्तान में बना हुआ आता है।
மக்களுக்கு தகவல்களை அளிப்பதில் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் வலியுறுத்தியுள்ளார். சிறந்த நிர்வாகத்திற்கான கருவியாக மக்களை சார்ந்த தகவல் தொடர்பு குறித்து ஒருநாள் சிந்தனை அமர்வு தில்லியில் நடைபெற்றது. இதனை தொடங்கி வைத்து பேசிய அமைச்சர், ஊடகப் பிரிவு உட்பட தகவல் தொடர்பு மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தின் அதிகாரிகள் உள்ளிட்டோர் மக்களுக்கு தகவல்களை அளிப்பதில் புதிய நடைமுறைகளை கண்டறிந்தும் புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். ஊடகத்துறை வேகமாக மாறி வருவதாகவும் மக்கள் தகவல்களை பயன்படுத்தும் முறையை மாறுவதாகவும் கூறிய மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர், தகவல் அளிக்கும் முறைகளை மாற்றி அமைக்க வேண்டியது அவசியம் என்று வலியுறுத்தினார். கேன்ஸ் திரைப்பட விழாவில் இந்திய அரங்கம் அமைத்திருப்பதன் மூலம் தலைசிறந்த படைப்புகளை உருவாக்கும் மையமாக இந்தியா மாறியிருப்பதை வெளிப்படுத்துவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் தெரிவித்துள்ளார். திரைத்துறையினரின் கனவாக கருதப்படும் எழுபத்தி ஆறாவது கேன்ஸ் திரைப்பட விழா கோலாகலமாக தொடங்கியது. வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை பனிரெண்டு நாட்களுக்கு நடைபெறும் இந்த விழாவில் மத்திய தகவல் ஒலிபரப்பு, மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தமிழர்களின் பாரம்பரிய உடையில் பங்கேற்றார். அவருடன் ஆஸ்கர் விருது பெற்ற தி எலிஃபன்ட் விஸ்பரர்ஸ் படத்தை தயாரிப்பாளர் குனித் மோங்கா, நடிகைகள் மனுஷி சில்லர், ஈஷா குப்தா, நடிகர் காங்காபாம் டோம்பா ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். ஹாலிவுட் உள்ளிட்ட அனைத்து உலக திரைத்துறையிலும் இந்திய கலைஞர்கள் பங்களிப்பு பெருமை அளிப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். பிரான்சில் நடைபெறும் கேன்ஸ் சர்வதேச திரைப்பட விழாவில் இந்திய அரங்கினை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் திறந்து வைத்தார். மாநாட்டு அரங்கில் உரையாற்றிய அமைச்சர், கதை சொல்வதில் இந்தியாவின் பலத்தை உலகம் முழுவதும் திரைப்படங்கள் கொண்டு செல்வதாக தெரிவித்தார்.
Indian film, film industry has undergone significant changes in recent years. Newer technologies, the rise of digital and streaming platforms, and the new talent are proving the main prime movies. Today, you will hardly find a Hollywood movie without an Indian name in its movie credit for animation or V F X. The field of A I, V R have greatly influenced the form of the storytelling. India's media and entertainment sector is poised to experience an extraordinary growth rate of eleven point four percent in twenty twenty-three.
இதனிடையே கேன்ஸ் திரைப்பட விழாவில் நான்கு இந்திய திரைப்படங்கள் திரையிடப்பட உள்ளன. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை நாடாளுமன்ற அரசு உறுதிமொழி நிலைக்குழு சந்தித்தது. சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் இக்குழுவின் தலைவர் தம்பிதுரை தலைமையிலான குழு உறுப்பினர்களும் அரசு அதிகாரிகளும் ஆளுநரை சந்தித்து உரையாடினர். அப்போது நாடாளுமன்ற நிலைக்குழு உறுப்பினர்களை ஆளுநர் ஆர் என் ரவி வரவேற்று தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். கள்ளச்சாராயம், போதைப் பொருட்களை விற்பனை செய்வோர் மீது குண்டர் சட்டம் பாயும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கள்ளச்சாராய தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் நேற்று ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் நிகழ்ந்த கள்ளச்சாராய இறப்புகள் குறித்தும் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்தும் உயர் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் ஆலோசனை நடத்தினார். கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்களின் தீமை குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்திட வேண்டும் என்று அறிவுறுத்தினார். கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் உறுதியாக எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். தமிழ்நாட்டு மக்களின் நன்மதிப்பை பெறும் வகையில் காவல்துறையினர் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தினார். இனி வருவது விரைவு செய்திகள். ஹிந்துஜா குழும தலைவரான எஸ் பி ஹிந்துஜா உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்தார். அவருக்கு வயது எண்பத்தி ஏழு. ஹிந்துஜா குழுமம் இந்தியா மட்டுமல்லாது பல்வேறு நாடுகளிலும் நிதி தகவல் தொழில்நுட்பம், ஆட்டோமொபைல், எரிசக்தி, ரியல் எஸ்டேட், பொழுதுபோக்கு என பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கி வருகிறது. அசோக் லேலண்ட், இண்டஸ்இன் வங்கி உள்ளிட்டவை ஹிந்துஜா குழுமத்திற்கு சொந்தம் என்பது குறிப்பிடத்தக்கது. கேரள மாநிலத்தில் மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள், இதர மருத்துவ பணியாளர்கள் ஆகியோரை தாக்கினால் ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனையோடு அதிகபட்சமாக ஐந்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்பட உள்ளது. மருத்துவர்கள் உள்ளிட்ட சுகாதார பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு கேரள அமைச்சரவை நேற்று இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்கியுள்ளது. அண்மையில் கேரள மாநில அரசு மருத்துவர் வந்தனா என்பவர் விசாரணை கைதி ஒருவரால் தாக்கப்பட்டு உயிரிழந்ததை தொடர்ந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் அமைச்சகத்தின் விருதான தேசிய எம் எஸ் எம் இ விருதிற்கு தகுதியுடைய நிறுவனங்களிடம் இருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டுள்ளது. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை C D I Chennai at D C M S M E dot G O V dot in என்ற மின்னஞ்சல் மூலமாகவும் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று, பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு, பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று மூன்று, பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று நான்கு என்ற தொலைபேசி எண்கள் மூலமாகவும் தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கோடை வெப்பத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை எதிர்கொள்வது குறித்தும் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் பல்துறை அதிகாரிகளுடன் தமிழ்நாடு தலைமைச் செயலாளர் இறையன்பு தலைமைச் செயலகத்தில் நேற்று ஆலோசனை நடத்தினார். கடுமையான வெப்பத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்க அடிக்கடி தண்ணீர் அருந்த வேண்டும் என்று அறிவுறுத்திய தலைமைச் செயலாளர், பழங்கள், காய்கறிகள் மற்றும் வீட்டில் சமைத்த உணவுகளை உண்ண வேண்டும் என்றும் மெல்லிய தளர்வான பருத்தி ஆடைகளை அணிய வேண்டும் என்பன உள்ளிட்ட விழிப்புணர்வுகளை பொதுமக்களிடையே ஏற்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். தமிழ்நாட்டில் உள்ள கலை அறிவியல் படிப்புகளில் சேர்வதற்கான அவகாசம் நாளையுடன் நிறைவடைய உள்ளது. இதில் சேர விரும்புவோர் W W W dot T N G A S A dot in என்ற இணையதளம் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும் என்றும், விண்ணப்பித்த மாணவர்களின் தரவரிசை பட்டியல் வரும் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் கல்லூரிகளுக்கு அனுப்பப்படும் என்று கல்லூரி கல்வி இயக்கக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதன் பிறகு கல்லூரி அளவில் நடைபெறும் சேர்க்கை கலந்தாய்வு வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் ஜூன் மாதம் இருபதாம் தேதி வரை பல்வேறு கட்டங்களாக நடைபெறும் என்றும், முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வகுப்புகள் ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் துவங்கும் எனவும் அதிகாரிகள் கூறினர். தமிழகத்தில் தனியார் பள்ளிகளில் இலவச சேர்க்கை நடைபெறுவதற்கான விண்ணப்ப பதிவு இன்றுடன் நிறைவடைய உள்ளது. விருப்பமுள்ள பெற்றோர்கள் R T E dot T N schools dot G O V dot in என்ற இணையதளம் வழியாக விண்ணப்பிக்கலாம் என்றும், ஒரு பெற்றோர் அதிகபட்சமாக தங்கள் இருப்பிடத்திற்கு அருகே உள்ள ஐந்து பள்ளிகளில் விண்ணப்பிக்கலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. சேர்க்கை தொடர்பாக ஏதேனும் சந்தேகம் இருப்பின் பள்ளி கல்வியின் உதவி மைய எண்ணான ஒன்று நான்கு நான்கு ஒன்று ஏழு என்ற எண்ணை தொடர்பு கொண்டு விளக்கம் பெறலாம் என்றும் கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் வரும் இருபது, இருபத்தி ஒன்று ஆகிய இரண்டு நாட்களுக்கு தேயிலை கண்காட்சி நடைபெறும் என மத்திய அரசின் தேயிலை வாரிய தென்மண்டல செயல் இயக்குநர் முத்துக்குமார் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேயிலை வாரியம், மாவட்ட நிர்வாகம், சுற்றுலாத்துறை ஆகியவை இணைந்து முதன்முறையாக தென்னிந்தியாவில் இந்த கண்காட்சி நடைபெறவுள்ளதாக கூறினார். இதில் முப்பது அரங்குகள் அமைக்கப்பட்டு பலதரப்பட்ட தேயிலை ரகங்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளதாகவும், கண்காட்சியை காண வருவோர் தேயிலை ரகங்களை பார்வையிடுவதோடு அதனை ருசித்து பார்க்கும் விதத்தில் தேநீரை இலவசமாக வழங்கவும் ஏற்பாடு செய்யப்படும் என முத்துக்குமார் கூறினார்.
நூறாவது சுதந்திர தினத்தை கொண்டாடும் போது உலகில் உள்ள வல்லரசு நாடுகளுக்கெல்லாம் வல்லரசு நாடாக இந்தியா மாறும் என்று நாகாலாந்து மாநில ஆளுநர் இல கணேசன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் நடைபெற்ற அகில இந்திய வர்த்தக தொழிற்சங்கத்தின் சிறப்பு கூட்டத்தில் இந்தியாவின் முன்னேற்றம் என்ற தலைப்பில் உரையாற்றிய அவர், உலகின் இரண்டாவது வளமான நாடு இந்தியா என்றார். உலகின் ஐந்தாவது பொருளாதார வளர்ச்சி பெற்ற நாடு இந்தியா என சுட்டிக்காட்டிய ஆளுநர் இல கணேசன், இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியா வல்லரசு நாடாக உருவாகும் வகையில் பிரதமர் நரேந்திர மோடி பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார்.
இன்னைக்கு உலக நாடுகள்ல இரண்டாவது வளமான நாடு என்று கருதப்படுவது நம்முடைய பாரதம். இன்றைய தேதியில நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் சொல்ற மாதிரி இந்த எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினம் இப்ப கொண்டாடுறோம்னு, இனி வரக்கூடிய காலமெல்லாம் அமிர்த காலம்னு சொல்றாங்க. உலகத்தில் இருக்கிற நாடுகள்ல ஐந்தாவது பொருளாதார வளர்ச்சியடைந்த நாடுகள்ல ஒண்ணு நம்ம பாரத நாடு.
முன்னதாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு சென்ற அவர் சாமி தரிசனம் செய்தார். அப்போது அவருக்கு பூரணகும்ப மரியாதை வழங்கப்பட்டது. பின்னர் மூலவரான முருகருக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்ட இல கணேசன் தொடர்ந்து பஞ்சலிங்க தரிசனம் மற்றும் கோவில் உள்பிரகாரத்தில் உள்ள சண்முகர் உள்ளிட்ட சன்னிதானங்களுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தார். இளம் தலைமுறையினர் கல்விக் கடன் பெற்று உயர்கல்வி பெறுவதற்கான வித்யாலட்சுமி காரியகிரம் திட்டம் மூலம் திருவள்ளூர் மாவட்டத்தில் பயன்பெற்றவர்கள் பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
எந்த சூழ்நிலையிலும் இளம் தலைமுறையினரின் கல்வி கற்றல் தடைபடக்கூடாது என்ற உயரிய சிந்தனையில் நம் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் தொடங்கப்பட்ட மாணவர்களுக்கு கல்வி கடன் வழங்கும் திட்டமான பாரத பிரதமரின் வித்யாலட்சுமி காரியக்கிரம் திட்டத்தில் மாணவர்கள் கல்வி கடனை பெற்று உயர்கல்வி பெற வேண்டும் என்று துவக்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பொதுத்துறை வங்கிகள் மற்றும் தனியார் வங்கிகளின் மூலம் கல்வி கடன்கள் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த நிதியாண்டில் கல்வி கடனாக ரூபாய் நூற்றி இருபத்தி மூன்று கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் சுமார் நான்காயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் இந்த நிதியாண்டிலும் கல்லூரி படிப்பை பயில்வதற்காக மாணவர்கள் கல்வி கடன் பெற பாரத பிரதமரின் வித்யாலட்சுமி திட்டத்தின் கீழ் இணையதளம் வாயிலாக தங்கள் விண்ணப்பத்தை ஆன்லைன் மூலம் பதிவு செய்ய மாவட்ட நிர்வாகம் சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இந்த கல்விக் கடனில் ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் வரை எந்த ஒரு பிணையும் இல்லாமல் கல்விக் கடன் வழங்கப்படுவது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்திட்டம் குறித்து மாவட்ட முன்னோடி வங்கி இந்தியன் வங்கி மேலாளர் திரு அருள்ராஜா கூறுகையில்,
நான் அருள்ராஜா, திருவள்ளூர் மாவட்டத்துடைய மாவட்ட முன்னோடி வங்கி. நமது மாவட்டத்தில் கடந்த நிதியாண்டில், அது நிதியாண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று நிதியாண்டில் கல்விக் கடனாக மாணவர்களுக்கு ரூபாய் நூற்றி இருபத்தி நாலு கோடி மதிப்பீட்டில் வழங்கப்பட்டுள்ளது. அதாவது நாலாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் இந்த நிதியாண்டிலும் மாணவர்கள் கல்லூரி படிப்பை தொடங்குவதற்கு கல்விக் கடன் தேவைப்படும் எனில் பிரதம பாரத பிரதமர் அறிமுகப்படுத்திய பிரதம மந்திரி வித்யாலட்சுமி காரியாகிராம் என்ற ஸ்கீம் மூலம் W W W dot Vidyalakshmi dot com என்ற வலைத்தளத்திலும் தங்கள் விண்ணப்பத்தை ஆன்லைன் மூலம் பதிவு செய்யலாம். மேலும் மாணவர்கள் ரூபாய் ஏழரை லட்சம் வரை கடன் பெறும் பட்சத்தில் மத்திய அரசு, பாரத ரிசர்வ் வங்கி மற்றும் இந்திய வங்கிகள் சங்கம் விதிமுறையின்படி சிஜிஎஃப்எஸ்இஎல் மூலம் பிணையமில்லாமல் கல்வி கடன் வழங்கப்படுகிறது. மேலும் ரூபாய் ஏழரை லட்சத்துக்கு மேல் கல்வி கடன் பெறும் பட்சத்தில் மாணவர்கள் கடன் தொகைக்கு சமமாக பிணையத்தை வைத்து கடன் பெறலாம்.
என் பேர் கார்த்திக். நான் இங்கே திருவள்ளூர் தேவி மீனாட்சி நகரில் இருக்கிறேன். நான் டுவெல்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே படிக்கிறதுக்கு வந்து எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ணேன். நான் மேலே படிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா காசு தேவைப்பட்டது. அதனால வந்து நான் இங்கே லோன் அப்ளை பண்ணேன். லோன் அப்ளை பண்ணி அது அப்ரூவ் ஆகி இப்போ அந்த லோன் இது ஸ்கீம் போயிட்டுருக்கு. இந்த ஸ்கீம் எடுத்துகிட்டு வந்ததுக்கு ரொம்ப thanks. இது மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் தெரிஞ்சுட்டு இது மூலமாக அப்ளை. பிரைம் மினிஸ்டருக்கு ரொம்ப thanks.
அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அன்னையாவும் ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற உயரிய சிந்தனையில் பாரத பிரதமரால் உருவாக்கப்பட்ட இந்த திட்டம் மாணவர்களுக்கு பெரிதும் உதவியாக உள்ளது என்பதில் மாற்று கருத்து இல்லை. பொதிகை செய்திகளுக்காக திருவள்ளூரிலிருந்து ஏ கே தனசேகரன்.
இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்க மூன்று புதிய மாகாண ஆளுநர்களை நியமித்துள்ளார். அதன்படி கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வட மாகாண ஆளுநராக பணியாற்றிய சார்லஸ் மீண்டும் வட மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் கிழக்கு மாகாண ஆளுநராகவும், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன வடமேல் மாகாண ஆளுநராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். கடந்த திங்கட்கிழமை ஜீவன் தியாகராஜா, அனுராத யகம்பத், வசந்த கரணகொட ஆகியோர் நீக்கப்பட்டதை அடுத்து தற்போது அங்கு இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டது. ஆப்கானிஸ்தானின் தற்காலிக பிரதமராகவும் அமைச்சரவையின் இடைக்கால தலைவராகவும் மௌலி அப்துல் கபீரை தாலிபான் ஆட்சி நியமித்துள்ளது. தாலிபான் ஆட்சியில் செயல் தலைவராக இருந்த முல்லா ஹாசன் அகுண்டிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதன் காரணமாக தாலிபான்களின் தலைவரான முல்லா ஹபித்துல்லா இந்த முடிவினை எடுத்துள்ளார். கடந்த ஏப்ரல் மாத துவக்கத்தில் ஏற்பட்ட மாரடைப்பில் இருந்து தனது பொறுப்புகளை தொடர முடியாத நிலையில் முல்லா ஹாசன் அகுண்டின் இருப்பதாக கூறப்படுகிறது. தற்பொழுது தற்காலிக பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ள மௌலவி அப்துல் கபீரும் செயல் தலைவராக இருந்து வந்த முல்லா ஹாசன் அகுண்டினும் தாலிபான்களின் பிரதமராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு வரை இருந்து காலமான முல்லா ரபானியின் கவுன்சில் சபையில் உறுப்பினர்களாக இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு உலகளவில் வரலாற்றிலேயே காணாத அளவுக்கு அதிக வெப்பம் இருக்கும் என ஐக்கிய நாடுகள் சபை எச்சரித்துள்ளது. எல் நினோ மற்றும் கிரீன்ஹவுஸ் வாயுக்களின் கூட்டு விளைவால் இந்த வெப்பநிலை மாற்றம் ஏற்படும் என ஐக்கிய நாடுகள் சபையின் உலக வானிலை அமைப்பு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை இதுவரை பதிவு செய்யப்படாத வெப்பநிலை இருக்கும் என்று உலக வானிலை அமைப்பின் பொதுச் செயலாளர் பெட்டேரி தலாஸ் கூறியுள்ளார். இதுவரை அறியப்படாத இந்த வெப்பநிலை காலநிலை மாற்றத்துடன் மனிதர்களால் தூண்டப்பட்ட செயல்களால் உருவெடுத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். சோமாலியாவில் ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கு காரணமாக லட்சக்கணக்கானோர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருப்பதாக அந்நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது. சோமாலியாவில் பெலட்பீன் நகரம் வழியாக செல்லும் ஷெபெல்லே ஆற்றில் கனமழை காரணமாக கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக சோமாலிய பேரிடர் மேலாண்மை நிறுவனம் தெரிவித்துள்ளது. சோமாலியாவில் ஏற்பட்டுள்ள இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் அதிகமானோர் இடம்பெயர்ந்திருப்பதாக கூறப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் புள்ளி விவரங்களின்படி ஆப்பிரிக்க நாடுகளில் கடந்த ஆண்டில் மட்டும் வறட்சி, வன்முறை, உணவுப் பொருட்களின் விலை உயர்வு ஆகியவற்றால் இதுவரை நாற்பத்து மூன்றாயிரம் பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தர்மசாலாவில் நேற்று நடைபெற்ற I P L cricket தொடரில் பதினைந்து ரன்கள் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை தில்லி அணி வீழ்த்தியது. டாஸ் வென்ற பஞ்சாப் கிங்ஸ் அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. முதலில் களமிறங்கிய தில்லி கேபிட்டல்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று பதிமூன்று ரன்கள் எடுத்தது. தில்லி அணியின் ரோசோ முப்பத்தி ஏழு பந்துகளில் எண்பத்தி இரண்டு ரன்களை எடுத்தார். இதையடுத்து இருநூற்று பதினான்கு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிய பஞ்சாப் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்றி எட்டு ரன்கள் மட்டுமே எடுத்தது. அந்த அணியின் லிவிங்ஸ்டன் தொன்னூற்று நான்கு ரன்கள் எடுத்தார். ஹைதராபாத்தில் இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்கும் போட்டியில் பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணியை ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் அணி எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஒடிசாவில் எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களுக்கு இன்று அடிக்கல் நாட்டுகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. பூரி ஹவுரா இடையே புதிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை தொடக்கம். ஜப்பான் ஜி ஏழு உச்சி மாநாட்டில் ஜோ பைடனை சந்திக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. அமெரிக்க வெள்ளை மாளிகை அறிவிப்பு. நடப்பு கரீப் பருவத்திற்கான உரங்களுக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் விவசாயிகளுக்கு மானியம். விலை உயர்வு இல்லை என மத்திய அரசு அறிவிப்பு.
கர்நாடகாவில் புதிய முதலமைச்சரை தேர்வு செய்ய இன்றிரவு மீண்டும் கூடுகிறது காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் கூட்டம். இருபதாம் தேதி பதவியேற்பு விழா நடைபெறும் என தகவல். கள்ளச்சாராயம், போதைப் பொருட்களை விற்பனை செய்வோர் மீது குண்டர் சட்டம் பாயும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எச்சரிக்கை. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி பதினைந்து ரன்கள் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை வீழ்த்தியது தில்லி அணி. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பகல் பதினோரு மணிக்கு. வணக்கம்.